இந்தியா வழியில் ஐரோப்பிய நாடுகள். இந்த அடிய டிரம்ப் எதிர்பார்க்கல. தனித்துவிடப்படும் அமெரிக்கா. உலக நாடுகளுடன் பரஸ்பர வரி விஷயத்தில் அமெரிக்கா பஞ்சாயத்துகளை உருவாக்கி வைத்திருக்கின்றது. இந்த நிலையில் சுங்கவரி அதிகரிப்பு காரணமாக அமெரிக்காவுக்கான அஞ்சல் பார்சல் சேவையை இந்தியா நிறுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஐரோப்பிய நாடுகளும் இந்த சேவையை நிறுத்தியிருக்கின்றன. ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டண விலக்கு முடிவுக்கு வருவதால் அமெரிக்காவுக்கான ஐரோப்பிய அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. குறைந்த மதிப்புள்ள பொருட்களுக்கு சுங்க வரியிலிருந்து முன்பு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நடைமுறை முடிவுக்கு வந்திருப்பதால் அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுவதாக ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. முன்னதாக அமெரிக்க அரசு டி மினிட்ஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வந்தது. இதன் மூலம் எட்நூறு டாலருக்கும் குறைவான மதிப்புள்ள பொருட்கள் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் போது அதற்கு சுங்கவரி விதிக்கப்படாது. ஆனால் இப்போது இந்த திட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. புதிய திட்டம் எதையும் அமெரிக்கா இன்னும் அறிவிக்கவில்லை. இதற்கான கொள்கைகள் வகுக்கப்பட்டு புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டால் மட்டுமே மீண்டும் அஞ்சல் சேவை தொடரும் என ஐரோப்பிய நாடுகள் கூறியிருக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு பில்லியன் மதிப்புள்ள ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு பில்லியன் அஞ்சல் பார்சல்கள் உலகம் முழுவதும் இருந்து அமெரிக்காவிற்கு வந்திருப்பதாக அந்த நாட்டு சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு முகமை தெரிவித்திருக்கின்றது. தற்பொழுது டென்மார்க், ஜெர்மனி, ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகள் உடனடியாக ஏற்றுமதியை நிறுத்தியுள்ளன. ஆஸ்திரியா மற்றும் பிரான்ஸ் இன்று முதல் இந்த முடிவை செயல்படுத்தியுள்ளன. இங்கிலாந்தின் ராயல் மெயில் இன்று முதல் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியை நிறுத்துவதாக அறிவித்தது. நார்டிக் லாஜிஸ்டிக் நிறுவனமான போஸ்ட் நார்ட் மற்றும் இத்தாலியின் அஞ்சல் சேவை ஆகஸ்ட் முப்பது முதல் இதே போன்ற இடைநிறுத்தங்களை அறிவித்துள்ளன. ஐம்பத்தி ஓரு ஐரோப்பிய பொது அஞ்சல் இயக்குநர்களின் சங்கமான போஸ்ட் யூரோப் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுக்குள் தீர்வு காணப்படாவிட்டால் அதன் அனைத்து உறுப்பினர்களும் இதே முடிவை எடுப்பார்கள் என்று கூறியது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஷிப்பிங் சேவை நிறுவனமான டி ஹெச் எல் சுங்க வரிகள் எதிர்காலத்தில் எவ்வாறு வசூலிக்கப்படும், யார் வசூலிப்பார்கள், என்ன கூடுதல் தரவுகள் தேவைப்படும், அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பிற்கு தரவு பரிமாற்றம் எப்படி நடக்கும் என்பதில் முக்கிய கேள்விகள் தீர்க்கப்படாமல் உள்ளன. எனவே அமெரிக்காவிற்கு இனி அஞ்சல் பார்சல்களை கொண்டு செல்ல முடியாது என்று கூறியிருக்கின்றது. ட்ரம்ப் அதிபரானதிலிருந்து அமெரிக்கா பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றது. குறிப்பாக அதன் நட்பு நாடுகளுடன் அமெரிக்கா தனது உறவை மாற்றியமைத்ததன் காரணமாக இந்த நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பரஸ்பர வரி விஷயத்தில் ஜப்பான், இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள் என தோஸ்து படா தோஸ்து நாடுகளுக்கு அமெரிக்கா வரி போட்டு தள்ளியது. இதனால் இந்த நாடுகள் அதே பாணியில் அமெரிக்காவுடன் உறவை மாற்றியமைத்திருக்கின்றன.